வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அயனம்பாக்கம் மண்டி. இதில் பார்த்தீங்கன்னா க்ரோசரி, அதாவது வீட்டுக்கு வந்து ஹோம் டெலிவரி கொடுப்பாங்க காய்கறி எல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைங்களுக்கும் சப்ளை பண்ணுறாங்க. அவங்க நம்மக்கிட்டேருந்து வாங்கி நம்ம வெண்டாஸ் மாதிரி நம்ம கொடுத்தோம்னா அவங்க எடுத்து சப்ளை கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆப்புக்கு நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு டெலிவரி கொடுத்தோம் இந்த மண்டியிலேருந்து. ஏற்கனவே 2-3 வாட்டி வேறு லைன்லேருந்து கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம ராணிப்பேட்டிலேருந்து கொடுத்தோம் அதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து இங்கேருந்து ஃபஸ்ட் டெலிவரி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப் வந்து நேம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த நேம் போடல. அதனால் வீடியோவில் ஆப்பையோ அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனத்தை பற்றி எதுவும் நான் போடல. ஸோ இந்த மண்டியிலேருந்து ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து அந்த ஆன்லைன் க்ரோசரி ஆப்புக்கு போகுது. அது எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து அங்கேருந்து சரக்கு எடுத்துகிட்டு வந்து பிரித்து ஷார்ட் அடிச்சிடணும். இங்கே மண்டியிலே வந்து பிரித்து தனித்தனியாக குவாலிட்டி வைஸ் பிரித்து அவங்க என்ன குவாலிட்டி கேட்குறாங்க, 35 எம்மா 45 எம்மா பிரித்து அதில் ஒன்று ஒன்று தனித்தனியாக பேக் பண்ணி ஸோ அது மாதிரி கொடுக்கணும். இன்றைக்கி அவங்க கேட்டது பார்த்திங்கன்னா 55லேருந்து 70 mm. ப்ரைஸ் ஒன்றும் நான் கோட் பண்ணல. ஏன்னா ப்ரைஸ் கோட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இப்போதைக்கு சமீப காலமாக ப்ரைஸ் வந்து சொல்லக்கூடாதுன்றாங்க எல்லோரும் ஃபோன் பண்ணி. அதனால் ரீசெண்ட் டேஸில் நான் ப்ரைஸே சொல்கிறது இல்லை. ஏன்னா சில சில பிரச்சனை வருது ப்ரைஸ் சொன்னால். அதனால் என்ன ப்ரைஸ் எதுவும் சொல்ல, தனியாக ஃபோன் பண்ணி கேட்டால் நான் ப்ரைஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அதை வந்து கை பார்த்து பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். இது வந்து 55 to 70 mm கேட்டிருக்காங்க நம்மக்கிட்ட. ஸோ அதனால் தனியாக ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இதில் மிக்சிங்கில் வந்தது தனித்தனியாக ஒரு ஒரு இதுவும் கை பார்த்து அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்து இன்னும் 3 நாள் கழித்து வர மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த பேமெண்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3லேருந்து 5 நாளுக்குள்ளே ரிசீவ் ஆகிடும். ஸோ இது எப்படின்னா நிறுவனத்துக்குன்னு போனால் ஏதாச்சும் கம்பெனிக்குன்னு நம்ம டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு பண்ணாவே பேமெண்ட் ரைஸ் தான், பில் டு பில்லு. அதே மாதிரி அவங்க ஒரு பில் தருவாங்க, அது குறிப்பிட்ட நாள் தான் கிளியர் ஆகும். நம்ம உடனே கொடுத்தெல்லாம் மாற்ற முடியாது. ஸோ ஆனால் வந்து கன்ஃபார்மாக வந்துடும் பேமெண்ட் எல்லாம் கரெக்டாக பிளாக் ஆகாது, கன்ஃபார்மாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் மெத்தடில் இந்த மண்டியிலேருந்து பண்ணுறோம். உங்களுக்கும் இது மாதிரி ஏதாச்சும் இந்த மண்டியிலேருந்து ஆர்டர் எதுனா இருக்குது, எனக்கு இந்த மாதிரி குவாலிட்டியில் வேணும் ரெகுலராக அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், அதுலேருந்து எடுத்து ஃபோன் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் உங்களுக்கும் இதில் இருந்து சப்ளை பண்ணுறோம். ஆனியன் மட்டும் இல்லை, பூண்டும் இன்னும் ஒரு 15 நாளுக்குள்ளே ஆட் ஆகிடும் அந்த மண்டியில். நீங்கள் லோக்கலில் பூண்டு வேணாங்களோ இங்கேருந்து எடுத்துக்கலாம். டேரெக்டாக எம்பி ரேட்டை விட உங்களுக்கு ஒரு 5 ரூபா எக்ஸ்ட்ரா நாங்கள் கொடுக்குறோம் பூண்டில். ஆனியனில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ரேட்டை விட 1 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு டேரெக்ட் பில்லு தான். அப்படியே எனக்கு அங்கே அந்த எம்பி பில்லோ மகாராஷ்டிரா பில்லு தான் வேணும்னா நீங்களே அங்கே பில்லு போட்டு கொடுத்துறேன். நீங்களே எங்களுக்கு ஒரு பூண்டில் 5 ரூபா வச்சு கொடுத்துருங்க, ஆனியனில் 1 ரூபா வச்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.